பிரான்ஸ்ல ஆஃபீஸ் லுக் எப்படி இருக்குமன்றதை நான் இந்த வீடியோல காமிக்க போறேன். மூட் எப்படி இருக்குதோ அப்படி நான் வலிக்கிட்டு போவேன். இந்த ஷூ தான் போட போறேன். போய் ஹீல்ஸ் போட்டுட்டு போக மாட்டேன். அங்க எங்களுக்கு ஒரு குட்டி கபர்ட் மாதிரி கொடுத்துருக்குறாங்க.
Don't leave me hanging on
அவ்வளவு அழகா இருக்கிற நிலவா. மேக்கப் நிறைய போடாட்டியும் நாங்க அழகா.
Talk to you, dripping wet.
Hi மக்களே, வணக்கம். இந்த வீடியோல நீங்க என்ன பார்க்க போறீங்கள் என்றால் பிரான்ஸ்ல ஆஃபீஸ் லுக் எப்படி இருக்குமன்றதை நான் இந்த வீடியோல காமிக்க போறேன். இன்னைக்கு நான் ஆஃபீஸுக்கு போக போறேன். முந்தி பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுக்கு போய்க்க வந்து 5 நாளும் வேலை இருந்தபடி 5 நாளும் என்னடா ட்ரெஸ் போடலாம் எப்படி போடலாம்னு யோசிக்க வேண்டியிருக்கு. இப்போ நான் வந்து 2 நாள் போகிறபடியே எனக்கு 2 ட்ரெஸ் போதும் முன்ன மாதிரி 2 நாளுக்கு தான் நான் கொஞ்சம் மண்டியை போட்டு உடைக்க வேணும். அதுவும் சில நேரம் வந்து நான் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுக்கு போய்க்க இந்த குளிர் மழை என்றாலே நான் வந்து இந்த ட்ரெஸ் வந்து சாய்ஸ் பண்ணி போட மாட்டேன். சும்மா ஒரு ஜீன்ஸு சப்பாத்தை போட்டுட்டு போயிடுவேன். பட் நல்லா கிளைமேட் நல்லா இருந்துச்சு என்றால் நல்ல ஒரு லுக் கொடுத்துட்டு போகணும்னு நான் ஆசைப்படுவேன். ஸோ அது எப்படி அந்த லுக் இருக்குன்றதை நான் வாங்கி இந்த வீடியோ மூலமாக பார்ப்போம். ஓகே, இன்றைக்கு நான் ட்ரெஸ் பண்ண போகிறது வந்து பொந்தலம் டொப்புன்னு தான். இங்கே பாருங்க, இதை வந்து ஜீன்ஸ் இல்லை, இது வந்து இங்கே பொந்தலம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த துணியெல்லாம் பாருங்க, இந்த எப்படி இருக்கு. ஸோ இது பொந்தலம். இது அடுத்தது இது வந்து க்ரீன் என்றபடியா அதுக்கு வந்து ஒரு டாப் க்ரீன் ஒயிட் சேர்ந்த ஒரு டாப் தான். அண்ட் இதுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா கூடுதலாக இப்படி தான் ட்ரெஸ் பண்ணுவாங்க எங்களோட ஆஃபீஸில். எல்லாரும் வண்டியில் கூடுதலான பேர் இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்க. கேர்ள்ஸை சொல்கிறேன், பாய்ஸ் இல்லை. கேர்ள்ஸ் வந்து இப்படி தான் ட்ரெஸ் பண்ணுவாங்க. பாய்ஸ் வந்து அவங்க வந்து தெரியுது அந்த கோட் ஷூட்டோட வருவாங்க. அந்த வெள்ளிக்கிழமைன்னா எங்களுக்கு ஆஃபீஸில் வந்து பாய்ஸ்க்கும் சரி கேர்ள்ஸ்க்கும் நாங்கள் எப்படி வேணுமென்றாலும் ட்ரெஸ் பண்ணலாம். அண்ட் மற்ற நாளில் கூடுதலாக கேர்ள்ஸ்க்கு வந்து எங்களோட இஷ்டம் படி தான் கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்கெட் போட வேணாம்னு சொல்லுவாங்க, ஹீல்ஸ் உள்ள ஷூக்கள் போட வேணும்னு சொல்லுவாங்க. அதுவும் சில நேரங்களில் நாங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணுறல. பட் நான் சொன்ன மாதிரி தான் எனக்கு மூட் எப்படி இருக்குதோ அப்படி நான் வலிக்கிட்டு போவேன். இந்த மூட் நல்லா இருந்துச்சுன்னா ஸ்டைலிஷாக வலிக்கிட்டு போவேன். இந்த மூட் வந்து அடடா வெளியில மழை குளிராக இருந்துச்சுன்னா எனக்கு வந்து எப்படி போனாலும் பரவாயில்லைன்ற மாதிரி நான் போயிடுவேன். அண்ட் ஷூவை பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து இப்போ நாங்கள் என்னதான் ட்ரெஸ் பண்ணாலும் ஆஃபீஸ் லுக்குக்கு கொடுக்குறது பார்த்தீங்கன்னா இந்த ஷூக்கள், ஹீல்ஸ் ஷூக்கள் தான். இதுக்கு நான் பாருங்க இந்த ஷூ தான் போட போகிறேன். ஸ்டைலிஷான ஷூ இல்லை, இந்த ஷூ தான் போடுவேன். என்னடா வந்து ஆஃபீஸ் லுக்கு ஷூ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? அண்ட் எனக்கு வந்து இப்போ இங்கே இருந்து நான் நடந்து போய் ரெயின் எடுக்கணும், பிறகு ரெயின்கள் மாறவணும், அங்கே படியெல்லாம் அதில் இருக்கிறபடியாக நான் என்ன செய்வேன்னா இங்கேருந்து போய் ஹீல்ஸ் போட்டுட்டு போக மாட்டேன். அங்கே எங்களுக்கு ஒரு குட்டி கபர்ட் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அந்த கபர்டுக்குள்ளேயே நான் 2-3 ஷூ வச்சிருக்கிறேன். சரியா? சம்மர் ஷூ இருக்குது, விண்டர் ஷூ இருக்குது, அது அங்கேயே இருக்குது. அங்கே ஓடோட ஷூ உடைய ஷூ மாற்றிடுவேன். மாற்றிட்டு பிறகு நான் இதை இந்த ஷூ எல்லாம் வந்து அங்கே இதுதான் போட போறேன்னா என்ன செய்வேன்னா பேக்கில் கொண்டு போய் அங்கே போடுவேன். இங்கேருந்து போய் கூடுதலாக நான் பாஸ்கெட் தான் போட்டுட்டு போனேன்னா இங்கேருந்து நடந்து போகிற இந்த கீழ் சொல்லிலாம் நடக்கலாம் என்றதுக்காக. சரி வாங்க இப்போ லுக் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஓகே, நான் பார்த்தீங்களா இந்த முகத்துக்கு ஃபவுண்டன் அதெல்லாம் நான் பூச மாட்டேன். என்னடா எனக்கு அது பிடிக்காது, ஒத்துக்கொள்ளாது. ஓகேவா? முகத்துக்கு கூடுதலாக வந்து இப்படியே தான் என்னுடைய முகம் இருக்கு. ஆனால் இது வந்து ஐப்ரோ அடிப்பேன், சரியா? கண்ணுக்கு அடிப்பேன், கண்ணுக்கு வந்து அடிப்பேன். ஸோ இப்போ கண்ணுக்கு அடிப்பேன்.
Jumping in the pool, talk to you, dripping wet. Nervous when I speak, so I trip on my tongue. Never thinking you would be mine.
தெரியுதா? கண்ணுக்கு அடிச்சாச்சு. ஓகேவா? அடுத்தது லிப்ஸ்டிக்ஸ். அப்படியே கண்ணுக்கும் லிப்ஸ்டிக்ஸ் தான் பூசுவேன். லிப்ஸ்டிக்ஸ் பாருங்க, இது வந்து இது கொஞ்சம் அந்த கிராவாக இருக்கிறபடியா நான் கூடுதலாக இந்த லிப்ஸ்டிக்ஸை போட்டுட்டு தான் இந்த எனக்கு வந்து அந்த ஆழம் ஒட்டி கொண்டு இருக்கிற பிடிக்காத கொஞ்சம் போட்டுட்டு ஒரு கலரில் அதே
Jump in your car and we drive to the beach.
ப்ரௌனில் என்ன. அண்ட் அதுக்கு பிறகு க்ரீம் மிக்ஸா பேபி. இந்த க்ரீம் எல்லாருமே சிரிப்பீங்க, என்னடா அவங்க அவங்க நல்லா இந்த க்ரீம் அந்த க்ரீம் எல்லாம் பூசுவாங்கன்னு. நானெல்லாம் அப்படியெல்லாம் பூசுறல. ஆஹா, இந்த மிக்ஸா பிபி தான். ஓகேவா? அங்கங்க வெள்ளை எல்லாமே இருக்கிறதுக்கு. ஓகேவா? மிக்ஸா பேபி போட்டாச்சு. அடுத்தது காதுக்கு போடணுமில்ல. இன்னைக்கு வந்து க்ரீன் என்றபடியா நான் என்ன செய்வேன்னா, என்னட்டு தான் நிறைய க்ரீன் சம்மந்தப்பட்ட தோடுகள் எல்லாம் இருக்குல்லவா? இங்க பாருங்க, க்ரீன் தோடு. ஓகேவா? க்ரீன் தோடும் போட்டுட்டு நான் கூடுதலாக வந்து என்ன கலர் என்ன ட்ரெஸ் போடுறேனோ, என்ன கலர் ட்ரெஸ் போடுறேனோ அப்படித்தான் நான் தோடும் போடுவேன். அது எனக்கு ஒரு விருப்பம். எனக்கு அது ரொம்ப ரொம்ப நாளாக அப்படி தான் நான் இருந்தேன். அண்ட் செயின் வந்து நான் ஒன்று போட மாட்டேன். இந்த சின்ன செயினோடய விடுவேன். மேபி சில நேரங்களில் பெரிய செயினோட போடுறேன்னா, பட் இது சின்ன செயினோட விட்டுட்டு அதுக்கப்புறமா பாருங்க, பச்சை கலரில் மோதிரம். அண்ட் சில நேரங்களில் வந்து என்ன செய்வேன்னா, இப்படி காப்பல், சாரி, இப்படி பிராஸ்லெட் இல்லாட்டி இப்படி பிராஸ்லெட்டுகள் வந்து போடுவேன், இதடுவேன். அண்ட் சில நேரங்களில் பட் இப்போ க்ரீன் என்றபடியாக இருந்தேன். அண்ட் முக்கியமாக உண்டு வாட்ச் பாருங்க, வாட்ச் என்ன என்றாலும் வாட்ச் கட்டாமல் போவோமா? ஓகே, வாட்சும் கட்டணும். அண்ட் லாஸ்டா பர்ஃப்யூம். பர்ஃப்யூம் ஆஃபீஸுக்கு போகிறோம் மேலவா, அதுக்காக நாங்கள் குளிக்கிறோம்னு நினைச்சாங்க.
ஆஃபீஸுக்கு போகிறபடியாக கொஞ்சம் டீசெண்டாக இருக்கணுமன்றதுக்காக பர்ஃப்யூம். ஆஹா ஆஹா, அப்புறம் இப்படி எடுத்து கொஞ்சம் ஆஹா நல்லா நல்ல வாசம் இந்த பர்ஃப்யூம். பிளாக் பர்ஃப்யூம் உண்டு. இதெல்லாம் gift கொடுத்த பர்ஃப்யூம். நான் எங்கே பர்ஃப்யூம் வாங்குவேன்னா. ஓகே, ரெடி ஆகியாச்சு. இன்றைக்கு தான் இதுதான் என்னுடைய ஆஃபீஸ் லுக். இன்றைக்கு பாருங்க, அவ்வளோ ஸ்டைலிஷாக இருக்குல்ல, அழகா இருக்குல்ல, ஸ்டைலாக இருக்குல்ல, எப்படி பாருங்க. இதுதான், இது வந்து ஒரு சிம்பிள் லுக்கு தான், ஆனால் செம்மையா இருக்கும். அதுக்கு தான் சொன்னேன், இந்த ஷூவை பாருங்க, ஷூ நான் போட்டு எவ்வளோ ஸ்டைலிஷ். ஓகேவா? இந்த ஷூ தான் அப்படியே அதுக்கு வந்து இந்த ட்ரெஸ்ஸுக்கு எல்லாத்துக்கும் வந்து லுக் கொடுக்கும். ஆஃபீஸில் வந்து இப்படி சிம்பிள் லுக் வந்து சிம்பிளாக வழி கிடைக்க இந்த ஷூ வந்து நாங்கள் கொஞ்சம் ஹாயாக போட்டோம்னா அந்த ஷூவே வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்ல ரிச் லுக் கொடுக்கும், எலகண்ட் லுக் கொடுக்கும். பாருங்க, சிம்பிளாக மேக்கப், ஆக கண்ணுக்கு ஐப்ரோ, லிப்ஸ்டிக்ஸ், அதுக்கேற்ற தோடு, மோதிரம், watch and this simple look ஃபுல்லாக காமிக்கிறேன். என்னுடைய ஆஃபீஸ் லுக் இன்றைக்கு பாருங்க, மேக்கப் எல்லாம் போட்டு ஸ்டைலிஷாக அவ்வளோ அழகாக இருக்கிற நிலவா. மேக்கப் நிறைய போடாட்டியும் நாங்கள் அழகாக இருப்போம். சிம்பிளாக வலிக்கிட்டாலே உண்மையாகவே ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பேர் நினைப்பாங்க, அடா இதுக்குலாம் ஃபவுண்டன் எல்லாம் போட்டு அப்படி என்ன தான் அழகாக இருப்போம்னு. இல்லை, நார்மலாகவே சிம்பிளாக வலிக்கிட்டாலும் நிறைய அழகாக இருப்போம். பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ்ஸும் அதுக்கேற்ற மாதிரி ஷூக்களும் போட்டோம்னாலே ஆஃபீஸ் லுக் நல்ல ஸ்டைலிஷான லுக்காக இருக்குது. ஸோ இன்றைக்கு இதுதான் என்னுடைய office look.
I look at you and it's easy to see. You are that someone I've been trying to meet. I got your number, won't you pick up the phone? Don't leave me hanging on the dial tone. Think back to the night that we met. Jumping in the pool, talk to you, dripping wet. Nervous when I speak, so I
Okay friends, India என்னுடைய ஆஃபீஸ் லுக் இதுதான். இப்படி தான் நான் இன்றைக்கு ஆஃபீஸுக்கு போக போகிறேன். எப்படி இருக்குது என் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நல்லா இருக்கிறேன்னா, ஸ்டைலிஷாக இருக்கிறேன்னா, வடிவாக இருக்கிறேன்னா பாருங்க. மேக்கப் எல்லாம் நிறைய மேக்கப் எல்லாம் பண்ணாமல் நான் அவ்வளோ அழகாக இருக்கிறேன்னா என்று நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னுடன் இணைந்து பண்ணுங்க. டாடா, பாய்.